யாழ்ப்பாணம் துன்னாலை வடக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு கிருளப்பனை அவுஸ்திரேலியா மெல்பேர்ன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற மயில்வாகனம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கார்த்திகேசு விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், மனோரஞ்சிதம் அவர்களின் அன்பு தாயாரும், அமிர்தநேசன் அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான மதுரை மீனாட்சி, சிதம்பரநாதன், திலகவதி, செல்வமணி மற்றும் பத்மாவதி, செல்வராசா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான குமாரசாமி, நமசிவாயம், பாக்கியநாதன் மற்றும் பாலசிங்கம், புஷ்பராணி, சிவலோகநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், யாழினி அரவிந்தன், நிர்மலகாந்தன், உமாகாந்தன் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், விலக்ஷன், சருசன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.